சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் முதுகு ரொம்ப வலியாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மருந்து தேய்ச்சிட்டே இருப்பாங்க. இதுக்கு வந்துட்டு சில விஷயங்கள், சில சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இன்ஸ்டண்ட்டாக நல்லா ரிலீஃப் இருக்கும். இந்த மாதிரி குப்புறப்படுத்துக்குங்க. குப்புறப்படுத்துட்டு ஷோல்டர் லெவலில் கை வச்சுட்டு எல்போவை நல்லா ஊனிட்டு ஷோல்ட்ரு மட்டும் மேலே தூக்கணும். அதாவது மேல் முதுகு மட்டும் மேலே தூக்கணும். மேலே தூக்கும் பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா கழுத்தை அண்ணாந்து பார்க்கக்கூடாது. கழுத்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். லைட்டாக கீழே குனிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணணும். ப்ரீத்திங் இந்த டைமில் நார்மலாக வச்சுக்கோங்க. இது பண்ணும் பொழுது ரிலாக்ஸ்டாக பண்ணுங்கள். ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுறீங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள். திருப்பி ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுறீங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் முதுகில் உங்களுக்கு இருக்கிற டைட்னஸ்லாம் நல்லா ரிலீஸ் ஆகும். இதில் இன்னொரு டைப் என்னென்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி உடம்பு ஒட்டி வச்சுருந்தீங்க ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு லைட்டாக கொஞ்சம் கை வந்து வெளியில் வச்சுக்கணும். வெளியில் வச்சுக்கிட்டு மேலே தூக்குறீங்க முதுகை, மேல் முதுகை மட்டும் தூக்குறீங்க, ரிலாக்ஸ் பண்ணுறீங்க, திருப்பி கீழே வச்சிடுறீங்க. திருப்பி மேலே தூக்குறீங்க, ஹோல்டு பண்ணுறீங்க, மூச்சு வந்து நார்மலாக வச்சுக்கிறீங்க, ரிலாக்ஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா மேலே கொண்டு போய்க்கிங்க. கொண்டு போயிட்டு எல்போ ஊனிட்டு மேல் முதுகு மட்டும் தூக்குங்க. தூக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். திருப்பி மேலே மட்டும் தூக்குங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபைவ் டு டென் டைம்ஸ் பண்ணுங்கள். இது இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அந்த மேல் முதுகோட வலி நல்ல டிஃப்ரென்சஸ் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிங்க. தேவையானவங்களுக்கு நீங்கள் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.